வேலைக்காரன் இருக்குன்னா இப்போ அடிக்க வர்றாரு, அவர் அல்வா சாப்பிடுவார் நல்லா, அவருக்கு அல்வா கொடுத்துட்டோம்னா அடிக்காம போயிடுவார். அது மாதிரி சூரிய பகவான் எனக்கு எந்த விதமான தீமையும் செய்யக்கூடாது அப்படின்னு அவருக்கு கோதுமையை கொடுத்தாச்சுன்னா நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டார். அப்ப ஏதாவது ஒன்றை பெறணும்னா, ஒன்றை பெற வேண்டும் என்றால் ஒன்றை இழக்க வேண்டும். அப்ப அவங்களுக்கு உணவு கொடுக்கணும். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனிபட்ச ராகவே சகலே நம ஸ்வாஹா. ஓம் அச்சத்வசாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாதே ஸ்வாஹா. அச்சத்வசாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாதே ஸ்வாஹா. அடுத்து சந்திர பகவான். சந்திர பகவானுக்கு பச்சரிசி வெள்ளப்பட்டு. ஓம் பத்மத்வசாய வித்மகே காமரூபாய தீமகி தன்னோ சோம பிரசோதயாதே ஸ்வாஹா. பத்மத்வசாய வித்மகே காமரூபாய தீமகி தன்னோ சோம பிரசோதயாதே ஸ்வாஹா. பத்மத்வசாய வித்மகே காமரூபாய தீமகி தன்னோ சோம பிரசோதயாதே ஸ்வாஹா. அக்ரஹாரம் செவ்வாய். அடுத்து செவ்வாய் வந்து தோரப்பருப்பு வழிமறை தீருக்குதான், வழிமறை தீருக்குதான் பாம்போடு ஒரு மாடுபடு திருக்குதான் சிவலோகநாதனை வழிமறை தீருக்குதான். வீரத்வசாய வித்மகே விக்னகஸ்தாய தீமகி தன்னோ பௌமத் பிரசோதயாதே ஸ்வாஹா. வீரத் மூணு தடவை போடுங்க. வீரத்வசாய வித்மகே விக்னகஸ்தாய தீமகி தன்னோ பௌமத் பிரசோதயாதே ஸ்வாஹா. வீரத்வசாய வித்மகே விக்னகஸ்தாய தீமகி தன்னோ பௌமத் பிரசோதயாதே ஸ்வாஹா. வீரத்வசாய வித்மகே விக்னகஸ்தாய தீமகி தன்னோ பௌமத் பிரசோதயாதே ஸ்வாஹா. அடுத்தபடியா வந்து புத பகவான், குலந்த கிரகம். புத பகவான் நல்லா ஆக்குவார். சோசியத்தை சொல்லணும், அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியாது. புத பகவானுடைய அனுகிரகம் தாய் மாமனை கொடுத்துருப்பாங்க, அவங்க எல்லாத்தையும் சொல்லுவாங்க, நமக்கு அதெல்லாம் தெரியாது. புத பகவான் குழுந்த கிரகம் நல்லதை செய்வார். அதனால அவருக்கு அவருடைய காயத்ரியை சொல்லி அவருக்கு வந்து பச்சை பயிரை நாம வழங்குறோம். ஓம் கஜத்வசாயத்மகே சுரரஸ்தாய திமகி தன்னோ புத பிரசோதயாதே ஸ்வாஹா. கஜத்வசாயத்மகே சுரஸ்தாய திமகி தன்னோ புத பிரசோதயாதே ஸ்வாஹா. கஜத்வசாயத்மகே சுரஸ்தாய திமகி தன்னோ புத பிரசோதயாதே ஸ்வாஹா. அடுத்தபடியாக வந்து குரு பகவான் கொண்டக்கல்ல.
வர்ற அக்டோபர் 9ஆம் தேதி குரு பகவான் வந்து வக்கர பயிற்சி ஆக போறாரு.
கொண்டக்கல்ல.
வக்கர பயிற்சினா என்னன்னு கேட்டீங்கன்னா, சூரியன்ல இருந்து 5 கட்டத்தை தாண்டிட்டாருன்னா வக்கர பயிற்சி. வக்கரம்னா என்னன்னு இயற்கைக்கு மாறான செயல்பாடு இருக்கும். இப்ப குருவால யார் யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே 118 நாட்கள். வர்ற அக்டோபர் 9ஆம் தேதி வக்கரம் ஆகிறாரு. நிவர்த்தி எப்ப ஆகிறாருன்னா பிப்ரவரி மாசம் 15ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த 118 நாட்கள் குரு பகவானால யார் யாருக்கு தொல்லை இருந்துச்சோ, குரு பகவானுக்கு யார் யார் நன்மைகள் கிடைச்சோ, இது எல்லாமே மாறி நடக்கும். அதனால குரு பகவானை வேண்டிக்கிட்டு ஐயா கொடுப்பாரு.
கொண்டக்கடலை கொடுப்பாரு. வேண்டிக்கிட்டு போடுங்க. எல்லாருக்கும் எல்லா நன்மையும் கிடைக்கும் சொல்லி வேண்டிக்கிட்டு ஐயா கொடுக்கும்போது நம்மளுடைய குருநாதர் மகாசித்தரையும் வேண்டிக்கிட்டு ஐயா முருகேசன் ஐயா கையால வாங்கி வேண்டிக்கிட்டு போடுங்க. சொல்லுங்க.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ குரு சாஸ்தா பரம்பரத்மன் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அதாவது வரிசையா போங்க. அங்கிட்டு கூடி வந்து வாங்கி போட்டு இப்படி வந்துருங்க. எல்லாரும் போறது அங்கிட்டு வாங்க. எல்லாரும் அங்கிட்டு போங்க. ஒரு சைடா அங்கிட்டு போயிருங்க எல்லாரும். இங்கிட்டு ஊர போய் வாங்காதீங்க. அப்படியே பெண்கள் போட்டுக்கிட்டா அப்புறம் ஆண்கள் போடுங்க. பொறுமையா இருங்க. ஆனா பொறுமையா இருந்தேன்னு ஆம்பளைகளுக்கு சொல்லல, பொம்பளைகளுக்கு தான் சொல்லியிருக்காங்க. பொறுமையுடன் எனது திருவடியை நினைக்கின்ற உத்தமர் உறவு வேண்டும். ஓம் ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ குரு சாஸ்தா பரம் பரத்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாதே ஸ்வாஹா.
அந்த தட்டை போடுங்க. அப்படியே போட்டு ஆரம்பிச்சிருங்க. போடுங்கம்மா, நீங்க போட்டு அப்படியே.